கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாங்க. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 3வது வசனம், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தாகமுள்ளவன் ஆண்டவருடைய வார்த்தையின் மீது தாகம் வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையின் மீது விருப்பம் உள்ளவன் மேல் கர்த்தருடைய ஆவி ஊற்றப்படும். இதுவரைக்கும் தினமும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருந்தேன். ஆனாலும் எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன். சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில் போராடி கொண்டிருப்பான். ஆனாலும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தின் ஆழத்தில் நிறுத்தி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். சத்துரு வெட்கப்பட்டு போவான். ஆண்டவருடைய வார்த்தை இருதயத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். அப்போது கர்த்தர் நம்முடைய சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததி மேல் ஆண்டவருடைய ஆவி ஊற்றப்படும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். ஆண்டவருடைய வார்த்தையை கூட அதிகமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற அன்பின் பரலோக பிதாவே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். அப்பா, உம்முடைய வார்த்தையின் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய தாகத்தை சத்துருவானவன் எடுத்து போடாதபடிக்கு எங்கள் இருதயத்தை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. பிள்ளைகளை உம்முடைய வார்த்தையின்படி வழிநடத்த எங்களுக்கு கற்றுத்தாரும் கர்த்தாவே. உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கிடைக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.